ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تنازعوا ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الدين يسر، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த புனிதமான ரமலானை அடையும் பாக்கியத்தையும் அதை முழுமையாக அடைந்து லைலத்துல் கதருடைய இரவையும் அதை சரியான முறையில் பயன்படுத்திய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்ம எல்லோரையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று முழு உலகத்திலும் எங்கு திரும்பினாலும் முஸ்லிம்களை சோதனைகள் சூழ்ந்திருக்கின்றது. உலக அளவிலும் சரி, நம்முடைய நாட்டிலும் சரி, ஒவ்வொரு மனிதருமே, முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாத மற்ற சகோதரர்களும் எதிர்காலத்தினுடைய ஆபத்துகளை அஞ்சியவர்களாக, நாட்டில் என்ன நடக்குமோ, நம்முடைய அரசு எந்த நிலைக்கு தள்ளப்படுமோ என்பதாக ஒவ்வொரு தனி மனிதனும் அஞ்சக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது எல்லாவற்றிற்கும் தீர்வாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீனை தந்திருக்கின்றார். தீனின் மூலமாக, தீனின்படி வாழ்வதின் மூலமாக, குறிப்பாக முழுமையான தீனின்படி நடப்பதின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்ட சோதனைகளையும் எதிர்கொள்ளும் ஆற்றலை அல்லாஹ் தந்திருக்கின்றார். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட முழு தீனை பின்பற்றி நடக்கும் பாக்கியத்தை அனைத்து முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நமக்கு எதிராக செய்யப்படக்கூடிய சூழ்ச்சிகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்ச்சி வலைகள் பின்னப்படுகிறது, குறிப்பாக வரலாறுகள் தோறும் நாம் திரும்பி பார்ப்போமேயானால் பிரித்தாலும் சூழ்ச்சி தான் முக்கியமான அம்சமாக எதிரிகள் கையாளுகிறார்கள். பிரித்தாளும் சூழ்ச்சி என்று சொன்னால், இஸ்லாமிய சமூகத்தை வெல்ல வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாம் எதுவரை முஸ்லிம்கள் ஒன்றுபட்டிருப்பார்களோ, அவர்கள் ஓரணியில் திரண்டிருப்பார்களோ, அதுவரை இவர்களை ஒன்றும் செய்ய இயலாது. இவர்கள் தான் ஆள பிறந்தவர்களாக இருப்பார்கள். அதுதான் சென்ற நூற்றாண்டு வரை ஹிலாஃபத் என்பதின் மூலமாக, ஹிலாஃபத்தின் மூலம் முழு உலகத்தில் முஸ்லிம்கள் நிம்மதியான வாழ்வை, அதன் மூலமாக மற்ற மக்களும் சுபிட்சமான வாழ்வை இந்த உலகத்தில் ருசித்தார்கள். எப்பொழுது பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டு அதற்கு முஸ்லிம் சமூகம் பலியானதோ, அதை உள்வாங்கியதோ, அன்றிலிருந்து உடைந்ததுதான் இந்த ஹிலாஃபத். பிறகு முழு உலகம் இன்று வரை இன்னும் சோதனை எதிர்நோக்கித்தான் போய் கொண்டிருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்ட விசுவாசிகளை கூப்பிட்டு சொல்லுகிறான், அத்தீஉல்லாஹ வ ரசூலஹு, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் வழிபட்டு நடங்கள். வலா தனாஸஉ, உங்களுக்கிடையிலே தர்க்கித்துக் கொள்ளாதீர்கள், உங்களுக்கிடையில் சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள். அப்படி செய்வீர்களேயானால் ஃபதஃப்ஷலு, நீங்கள் கோழைகளாக ஆகிவிடுவீர்கள். வதத்ஹப ரீஹுக்கும், உங்களுடைய சக்தி குன்றிவிடும், பிறகு எதிரிகள் மிகைத்து விடுவார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை பல இடங்களில் வலியுறுத்துகிறார். வல்லதீன கஃபரு பஅதுஹும் அவ்லியாஉ பஅத், அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர்கள் அவர்கள் எத்துணை பிரிவினர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் இஸ்லாம் என்று வந்துவிட்டால் அதற்காக ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள். இஸ்லாமை அழிப்பதற்காகவும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் பஅதுஹும் அவ்லியாஉ பஅத், அல்லாஹ்வை நிராகரிப்பவர்கள் அவர்கள் ஒருத்தருக்கொருத்தர் இந்த விஷயத்தில் நேசத்திற்குரியவர்களாக ஆகி ஒட்டுமொத்த படையினர்களும் ஒன்று சேர்ந்து இஸ்லாமை அழிக்க தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், இல்லா தஃஅலூஹு, நீங்கள் அப்படி ஒற்றுமையாக இருக்க தயாராக இல்லை என்று சொன்னால், நீங்கள் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போக தயாராக இல்லை என்று சொன்னால், தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்தி வ ஃபஸாதுன் கபீர், இந்த பூமியிலே மிகப்பெரிய குழப்பமும் ஃபசாதும் உண்டாகும் என்பதாக அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். எந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக, ஜின்களை மூலமாக எந்த பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்களுடைய முதல் கிபிலாவாக கட்டப்பட்டு முஸ்லிம்களுடைய கையிலிருந்து அது நழுவி எப்பொழுது வெளியானதோ, கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம், அந்த பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்களுடைய கையிலிருந்து காலாகாலம் இருந்து வந்தது. பிறகு அது முஸ்லிம்களுடைய ஒற்றுமையின்மையின் காரணமாக அந்த முதல் கிபிலா முஸ்லிம்களுடைய கையை விட்டு பறிபோனது.
இருப்பினும் எப்பொழுது முஸ்லிம்கள் உணர்வு பெற்று ஒன்றுபடுவார்களோ அந்த சமயத்திலும் அல்லாஹ் திருப்பி மறுமலர்ச்சியை தருகின்றான் என்பதற்கும் அதே பைத்துல் முகத்தஸ் நமக்கு வரலாற்றிலே முன்னுதாரணமாக இருக்கிறது. சலாஹுத்தீன் அய்யூபி ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டிலே அவர்கள் இது விஷயத்தில் தூர நோக்கோடு சிந்தித்தார்கள். தனி மனிதராக நின்று சமூகத்தை ஒன்றுபடுத்தினார்கள். தூர நோக்கோடு சிந்தித்தார்கள். ஒரே கொடையின் கீழ் சமுதாயத்தை கொண்டு வந்து அதற்காக போராடினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பைத்துல் முகத்தஸை முஸ்லிம்கள் கையில் கொடுத்தான். நம்முடைய வரலாற்றிலே இது போன்ற ஏராளமான சம்பவங்கள் சஹாபாக்களுடைய காலத்திலும் கூட எப்பொழுது ஹஜ்ரத் அலி ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுமாவுக்கும் மத்தியில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இரு பிரிவினர்களாக ஹிலாஃபத் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலும் கூட அப்பொழுது வல்லரசாக கருதப்பட்டு வந்த ரோமர்கள், பாரசீகர்கள், பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டு இஸ்லாமிய கொடியின் கீழ் வந்துவிட்டது. ஆனால் ரோமானியர்கள் இன்னும் அப்பொழுது அவர்கள் வல்லரசு நாடாக இருந்தவர்கள். இந்த பிரிவினையை பயன்படுத்தி இந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு மத்தியிலும் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு மத்தியிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிளவை பயன்படுத்தி இழந்துவிட்ட பாரசீகத்தை நாம் கைப்பற்றி விடுவோம் என்பதாக கருதி தன்னுடைய படைகளை அங்கு தரையிறக்கினான். இதை உணர்ந்த ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ரோமன் ரோம அரசனுக்கு ஓலை எழுதி அனுப்பினார்கள். ஏ முட்டாள் அரசனே, ஏ முட்டாள் அரசனே, நீ உன்னின் மூலமாக இந்த இஸ்லாமிற்கு ஒரு பங்கம் வரும் என்று எனக்கு தெரிந்தால் நான் என்னுடைய இந்த ஹிலாஃபத் பொறுப்பிலிருந்து இறங்கி ஒரே கொடியின் கீழ் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவனுடைய படையில் சேர்ந்து சாதாரண சிப்பாயாக இருந்து உனக்கு எதிராக நான் போராடுவேன், உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதாக எச்சரிக்கை விடுத்து அனுப்பினார்கள். இதை பார்த்த அந்த ரோமானிய அரசன் அவன் அச்சமடைந்தான். ஏனென்று சொன்னால் இந்த முஆவியாவின் மூலமாகத்தான் பாரசீகத்தை நாம் இழந்தோம், இனி ரோமத்தையும் நாம் இழந்துவிடக் கூடாது என்பதாக பயந்து தன்னுடைய ரோம படையை அவன் வாபஸ் வாங்கினான். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கெல்லாம் உள்ளுக்குள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட எப்பொழுது சமூகம் ஒற்றுமையாக இருக்குமோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை தான் நல்கியிருக்கிறார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹிலாஃபத்தின் போது ஒரு படையை, ஒரு ஜமாத்தை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தலைமையில் அனுப்பியிருந்தார்கள். அவர்கள் தலைமையேற்று நடக்கின்ற யுத்தங்களில் எல்லாம் அல்லாஹ் வெற்றியை தான் வழங்கியிருந்தார்.
அந்த அடிப்படையில் ஹதரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யுத்தத்திற்கு சென்று விட்டார்கள். இந்த சமயத்தில் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் இந்த ஈமானில் யகீனில் மாற்றம் வந்துவிடக்கூடாது, ஹாலித் இப்னு வலீதின் மூலமாகத்தான் நமக்கு வெற்றி கிடைக்கிறது, ஹாலித் இப்னு வலீத் இருந்தால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை உள்ளத்திலிருந்து எடுத்துவிட்டு நமக்கு வெற்றியை தருபவன் அல்லாஹ் தான் என்ற உணர்வு முஸ்லிம்களிடம் இருக்க வேண்டும் என்பதற்காக கடிதம் ஒன்றை எழுதினார்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஹாலித் இப்னு வலீதே, இந்த கடிதத்தை நீங்கள் பார்த்ததும் நீங்கள் தளபதி பொறுப்பிலிருந்து நீங்கி இதை அபூ உபைதா ரலியல்லாஹுவின் தலைமையில் நீங்கள் இறங்கிவிடுங்கள், அவர்கள் தளபதியாக இருந்து அமீராக இருந்து இதை வழிநடத்தட்டும் என்ற கடிதத்தை பெறுகிறார்கள். அவர்கள் உடனே தங்களுடைய அந்த பொறுப்பை ஹதரத் அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒப்படைக்கிறார்கள். அப்பொழுது படையிலே அந்த ஜமாஅத்திலே சலசலப்பு ஏற்படுகிறது. நீங்கள் எப்படிப்பட்ட வீரர், உங்களுக்கு சைஃபுல்லா அல்லாஹ்வின் வாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சூட்டியிருக்கிறார்கள். உங்களுடைய தலைமையை விட்டுவிட்டு நாங்கள் அபூ உபைதாவின் கீழ் வருவதா, இது நடக்காது என்பதாக சொன்ன சமயத்திலே ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. மக்கள் எல்லாம் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், ஆகவே நாம் இதை நாம் ஒட்டு விட்டு கொடுக்காமல் நாம் பழையபடி தளபதியாக இருப்போம் என்று நினைக்கவில்லை. மாறாக அது ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், என்னுடைய மனதிலும் ஏற்கனவே இந்த எண்ணம் இருந்தது, அல்லாஹ் அமீருடைய உள்ளத்திலும் இந்த எண்ணத்தை போட்டிருக்கின்றான், ஆகவே நாம் எல்லோரும் அபு உபைதாவின் கீழ் இருந்து தான் இந்த படையை செல்ல வேண்டும் என்பதாக அவர்கள் சமாதானம் செய்து அந்த ஜமாத்தை ஒற்றுமைப்படுத்தினார்கள். இதுதான் சஹாபாக்கள், இவர்கள் தான் நம்முடைய முன்னோர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நமக்கு ஒற்றுமை தான் முக்கியம். கருத்து வேறுபாடுகள், ரமலான் வருகிறது, இதை வர வைக்கும் போதே கருத்து வேறுபாடு தான் வர வைக்கிறோம். பிறையில் ஆரம்பிச்சு பெருநா வரைக்கும் பிரச்சனை. நோன்பு நோம்பாகுமா, அல்லாஹ் சந்தோஷப்படுவானா? கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இந்த நவீன காலங்கள் வருவதற்கு முன்பாக, இந்த நவீன வசதி வாய்ப்புகள் வருவதற்கு முன்பாக எந்த இஸ்லாம் அல்லாஹ்விடம் ஒப்புக்கொள்ளப்பட்டதோ அதே இஸ்லாம் தான் நவீன காலத்திற்கும், நவீனம் அழிந்தாலும் அதே இஸ்லாம் தான் கியாம வரைக்கும் இருக்கும். இன்று நாம் நவீனத்தின் மூலமாக, கருவியின் மூலமாக, தொலை தொடர்பு சாதனங்களின் மூலமாக இந்த நாட்டிலே பிறை வந்து விட்டது என்பதாக விளங்கியதும் இதிலே ஒரு சாரார் பிரிந்து விடுகிறோம். சவுதியிலே பிறை பிறந்து விட்டது. வானத்தில் அல்லாஹ் பார்க்க சொன்னால் நாம் போனிலே பார்க்கிறோம். வானத்திலே பிறையை பாருங்கள், மேகமூட்டமாக இருந்தால் அந்த ஷாபானை நீங்கள் முப்பதாக ஆக்கிவிடுங்கள் என்று சொன்ன அந்த கருத்தை நாம் மீடியாவிலே பார்த்துவிட்டு சவுதியிலே பிறை பிறந்து விட்டது என்பதாக சொல்லி ஒரு சமூகம் பிரிந்து செல்கிறது.
நவீனம் வருவதற்கு முன்பாக நாம் எங்கு பார்த்தோம்? எதை எதை நாம் வழிபட்டோம்? யாருக்கு கட்டுப்பட்டோம்? இன்று எங்கு சமுதாயம் பிறை பார்த்த அந்த நேரத்திலிருந்தே விவாதங்கள் தொடங்கி விடுகிறது. ஷைத்தானின் மிகப்பெரிய சூழ்ச்சி ஏன்னா ஷைத்தான் சுஃபிதத்தி ஷயாத்தீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ஷைத்தான்கள் எல்லாம் விலங்கிடப்பட்டு விடுவார்கள், ஷைத்தானுடைய அட்டூழியங்கள் ரமலானிலே நடக்காது என்று சொல்லி இருப்பதனால் ஷைத்தான்களுக்கும் இந்த சூழ்ச்சி தெரியும். ரமலானில் நம்மளுடைய பருப்பு வேகாது, எனவே ரமலானுக்கு முன்பாகவே இவர்களுக்கு போட்டு கொடுத்து விடுவோம். உங்களுடைய ரமலானை நீங்கள் எப்படி கழிக்க வேண்டும் என்பதாக இப்பொழுதே திட்டங்கள் தீட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். எப்படியெல்லாம் நீங்கள் விவாதம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் மஸ்ஜிதுகளில், சஃபுகளில், தராவீஹ் தொழுகைகளில், சஹரில், இஃப்தாரில், அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் கருத்து வேறுபாட்டோடு சஃபிலே நிற்பீர்களேயானால் உங்கள் உள்ளங்கள் எங்கு ஒன்றுபடும்? அல்லாஹ்வின் உதவி வருமா? கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஓட்டு மிஷினின் மூலமாகவோ அல்லது இந்த கட்சியின் மூலமாகவோ நாம் தப்பித்துக் கொள்ளலாம், நமக்கு இருக்கிறது என்றதல்ல மூமின்களுடைய நம்பிக்கை. மூமின்களுடைய நம்பிக்கை எல்லாம் அமால்கள் மீது, அமல்களை கொண்டும் ஒற்றுமையை கொண்டும் தக்வாவின்படி வாழ்வதன் மூலமாகத்தான் அல்லாஹ்வின் உதவி நமக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கின்றது. ஓட்டு மிஷின் மூலமாகவோ அல்ல ஓட்டு மிஷினை எடுத்துவிட்டு நீங்க சீட்டையே போட்டாலும் சரி, அல்லாஹ் யாரை வைக்க வேண்டும் என்று நாடுகிறானோ, அல்லாஹும்ம மாலிகல் முல்க், யா அல்லாஹ் நீ ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளர், தூத்தில் முல்க மன் தஷா, நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய், வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நீ நாடியவர்களிலிருந்து ஆட்சியை பறித்து விடுகின்றாய், வதுஇஸ்ஸு மன் தஷா, நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துகின்றாய், வதுதில்லு மன் தஷா, நீ நாடியவர்களை இழிவுபடுத்துகிறாய், பியதிக்கல் கைர், உனது கைவசமே எல்லா நலவுகளும் இருக்கிறது யா அல்லாஹ், இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், நீ அனைத்து விஷயத்தின் மீதும் ஆற்றல் பெற்றவன் என்ற துஆவை அல்லாஹ் நமக்கு குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். அல்லாஹ்வின் பக்கம் முழு கவனம் செலுத்தியவர்களாக நமக்கு மத்தியில் உண்டான கருத்து வேறுபாடுகளை முதுகுக்கு பின்னால் தூக்கி வீசிவிட்டு நாம் எல்லாம் ஒன்றுபட்டவர்களாக, ஒரே சமுதாயத்தவர்களாக, உள்ளத்தால் ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். எங்கு முஸ்லிம் இருந்தாலும் சரி, அப்பொழுதுதான் அல்லாஹ்வின் உதவி இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். இல்லை என்று சொன்னால் ஒரு சமூகத்தின் மீது வெறுப்பு ஏற்பட்டு விட்டது, விவாதம் செய்கிறோம், இதன் காரணமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்பு வெறுப்புணர்ச்சி பரவுகிறது என்று சொன்னால் அடுத்தவருக்கு வரும் ஆபத்தை பார்த்து நாம் சந்தோஷப்பட்டோம். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களுக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரர்கள், தெருவாசிகள், ஊரார்கள் என்ற எந்த அடிப்படையில் இருந்தாலும் சரி, அடுத்தவர்களோடு நாம் பிரிவாக கருதிவிட்டோம் என்று சொன்னால் அவர் வேறு நாம் வேறு என்ற எண்ணம் வந்து விட்டாலே நாம் சலாம் சொல்ல மாட்டோம்.
ஏன் நமது உள்ளத்தில் அவரை நாம் முஸ்லிமாகவே பார்க்கவில்லை. அந்த நிலைமை பரவிவிட்டால் சலாமத்து இருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்ததும் முதலாவது பயானிலே சஹாபாக்களுக்கு சொன்னது, லா தத்ஹுலுல் ஜன்னத ஹத்தா துமினு, நீங்கள் எதுவரை உங்களுடைய உள்ளத்தில் ஈமான் ஆழமாக பதியாதோ அதுவரை நீங்கள் நிம்மதியாக சொர்க்கம் போக முடியாது. உங்களுடைய ஈமான் எப்ப தெரியுமா உள்ளத்துல பசுமையாகும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா துமினு ஹத்தா தஹாப்பு, உங்களுக்கு மத்தியில் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை, அவர் எங்கிருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, அவர் கலிமா சொன்னவர், அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ்வின் மீது விசுவாசம் இருக்கிறது. இன்று இல்லாவிட்டாலும் ஒரு நாள் இவர் நல்ல நிலையில் இவர் மரணிப்பார், என்னை விட சிறந்தவராக ஆகலாம் என்று ஒரு குடிகாரரை பார்த்தால் கூட அந்த குடியைத்தான் வெறுக்க வேண்டுமே தவிர அந்த மனிதனை வெறுக்க கூடாது. அந்த மனிதனை பார்த்து, யா அல்லாஹ், இவன் இப்பொழுது குடிகாரனாக இருக்கின்றான், நாளை இவன் தௌபா செய்து விட்டால் என்னை விட சிறந்தவனாக ஆகிவிடுவானே, யா அல்லாஹ் இவனுக்கு ந-, இவனுக்கு நல்ல பாதையை காட்டு என்று துஆ செய்யும் மனப்பான்மை நமக்கு இருக்குமேயானால் அப்பொழுதுதான் உங்களுடைய ஈமான் பூர்த்தியானது. இந்த அன்பு வர்றதுக்கு ஒரு வழியை சொல்லி தரவா? அவலா அதுல்லுக்கும் அலா ஷைஇன் இதா ஃபஅல்துமுஹு தஹாபப்தும், உங்களுக்கிடையே அன்பு வருவதற்கு ஒரு வழியை சொல்லித் தரவான்னு கேட்டான். சஹாபாக்கள் அவசியம் சொல்லித்தாங்க, யா ரசூலல்லாஹ், அஃஷு ஸலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள், தாராளமாக சலாம் சொல்லுங்கள். இன்று மனைவிக்கு சலாம் சொல்ல கணவனுக்கு வெக்கம், தந்தை மகனுக்கு சலாம் சொல்வதற்கு வெக்கம், தெருவில் முஸ்லிமை கண்டால் சலாம் சொல்வதற்கு வெக்கம். சலாம் என்னுடைய வார்த்தையை பார்க்க முடிவதில்லை. ஏதோ தெரிந்தவர்களுக்கு, அறிமுகமானவர்களுக்கு, கண்ணியமானவர்களுக்கு, ஆலிம் சாக்களுக்கு தான் சலாமை நாம் வைத்திருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அந்த காலத்தை அடைந்தால் தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் சொல்லும் நிலைமை வந்தால் இது கியாம நாளினுடைய அடையாளங்களில் ஒன்று என்பதாக சொன்னார். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, சலாமிலிருந்து நாம் ஒரு முஸ்லிமை பார்த்தால் அவர் முஸ்லிம் என்று பார்க்க வேண்டும். அவர் எந்த எந்த கொள்கையை சேர்ந்தவர் என்று பார்த்து அவரை உள்ளத்தால் வெறுப்பதோ, அவரை ஒதுக்கி வைப்பதோ, அவரை பற்றி புறம் பேசுவதன் மூலமாக நமக்கு அல்லாஹ்வின் உதவி கிடைக்காது. வெறுப்புணர்ச்சிகள் பரவுமையானால் அல்லாஹ்வின் சோதனைகள் தான் வரும். இதுதான் உலகளாவிய அளவில் பல நாடுகளாக பிரிந்து இன்று பலஸ்தீனியர்கள் அடிக்கு மேல் அடிபட்டு கொண்டே இருக்கின்றார்கள். நாடோடிகளாக வந்தவர்கள், பூமியிலே பரப்பளவிற்கு கூட இடமில்லாமல் இருந்தவர்களுக்கு ஒரு நாடை கொடுத்தது முஸ்லீம்களினால் முஸ்லீம்களிடம் இருந்த வேற்றுமை தான். சில பல நாடுகளாக சிதறுண்டு போய் ஒவ்வொரு நாடும் தனித்துவமாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டதின் காரணமாக இன்று பலஸ்தீனியர்கள் முஸ்லீம்களுடைய முதல் கிபிலாவாக இருந்த அந்த பலஸ்தீனியர்கள் சொந்த நாட்டிலேயே அவர்கள் அகதிகளாக கூட இருக்க முடியாமல் உணவுக்கு வழி இல்லாமல், மருத்துவத்திற்கு மருத்துவமனைகளில் கூட நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு அவல நிலையில் நம்முடைய சகோதர சகோதரிகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். அவர்களுடைய ஈமானை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஈமானுக்கு கிடைத்த சோதனை அது. இருந்தாலும் அவர்களுக்கு இன்னும் விடிவு வராமல் இருப்பதற்கு அசல் காரணம் எல்லோரும் விளங்கி இருக்கின்றோம், ஒற்றுமை இல்லாததுதான். என்னிடமிருந்து ஆரம்பித்து இது உலகளாவிய அளவில் இந்த நோய் தான் பரவலாக இருக்கிறது. நாம் வரக்கூடிய ரமலானையாவது இந்த உள்ளங்களிலிருந்து கசடுகளை தூக்கி எறிந்துவிட்டு நாம் எல்லாம் ஒன்றுபட்டவர்களாக முஸ்லிம்களை மட்டுமல்ல முஸ்லிம் அல்லாதவர்களையும் அவர்களுடைய இரக்க கண்ணோடு பார்ப்பவர்களாக, அவர்களுக்கும் ஹிதாயத்து கிடைக்க வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மை கொண்டவர்களாக மனிதர்களோடு நாம் பழகுவோமேயானால், நெருங்கி இருப்போமேயானால், எல்லோரையும் அரவணைத்து வாழ்வோமேயானால், தங்களுக்கு மத்தியிலான கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஒரு புறம் தூக்கி வைத்துவிட்டு இன்று நமக்கு தேவை அல்லாஹ்வின் உதவி. இந்த ரமலானில் நாம் கழிக்கக்கூடிய நிலையை வைத்துத்தான் ரமலானுக்கு பிறகு அல்லாஹ் முடிவு செய்ய இருக்கின்றான். நாம் எந்த நல்ல முடிவை எதிர்பார்க்கின்றோமோ அதற்கு தகுந்த மாற்றத்தை ஒவ்வொரு நபரும் தன்னில் யோசிக்க வேண்டும். அடுத்தவரை பார்க்க வேண்டாம். இந்த பயான் அவருக்கு, இந்த பயான் இவருக்கு என்றில்லை, இந்த பயான் எனக்கு என்பதாக நான் பேசக்கூடிய நானும் நினைக்க வேண்டும். இந்த நிலை உம்மத்தில் வறுமையானால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக விரைவில் முழு உலகத்தில் ஒரு பெரும் மாற்றத்தை உண்டாக்குவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை, உயர்ந்த அந்த ஒற்றுமையை அல்லாஹ் நம்மிடையே உண்டாக்கி தருவானாக. எல்லா வகையான கசடுகளையும் உள்ளத்தில் ஏற்பட்ட அழுக்குகளையும் நீக்கி பரிசுத்தமான நிலையில் இந்த ரமலானை சந்தித்து, இந்த ரமலான் நம்மை விட்டு விடைபெற்று போகும்போது நாமும் பரிசுத்தம் அடைந்தவர்களாக பெறுவ இருப்பதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.